பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் தொடங்கியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதனை தொடர்ந்து நடந்த பாகிஸ்தானுடனான மோதலின் போது பிரம்மோஸ் ஏவுகணை திறம்பட பயன்படுத்தப்பட்டது. இதனால இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதிக திறன் கொண்ட புதிய மாடல் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு ரஷ்யாவுக்கு இந்தியா முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கியிருக்கு. ரஷ்யா இந்தியா இடையே ஆரம்ப பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய வரம்பை 800 கிலோமீட்டரா விரிவுபடுத்துறதுல நமது நாடு ஆர்வம் காட்டிட்டு வருது. இதற்காக ஆராய்ச்சிகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே முதல் கட்ட சோதனை கூட வெற்றிகரமா நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. எடையை குறைக்கிறது, தூரத்தை அதிகரிக்கிறது, விமானத்துல இருந்து ஏறுற வகையில சிறிய வகைகளை உருவாக்குவது இப்படின்னு பிரம்மோஸினுடைய மேம்பட்ட புதிய மாடலை கூட்டாக தயாரிக்க பேச்சுவார்த்தைகளை இந்தியா ரஷ்யா இடையே தொடங்கியிருக்கு. பிரம்மோஸ் மார்க் 2.8 முதல் 3 அப்படிங்கிற வேகத்துல பயணிக்கும். அதாவது ஒளியினுடைய வேகத்தை விட 3 மடங்கு அதிகம். இது ஒரு சூப்பர் சோனிக் ஏவுகணை. இந்த வேகம் காரணமா எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்துல கண்டறிஞ்சு நிறுத்துறது ரொம்ப ரொம்ப கடினம். தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் கூட பிரம்மோஸ் அதன் இலக்கை மிக துல்லியமா தாக்கும். எதிரி கப்பல்கள், பதுங்கு குழி, இராணுவ தளங்கள் உட்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதா தாக்க முடியும். முதல்ல 290 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்ட ஏவுகணைகளா இருந்துச்சு. இப்போது புதிய மாற்றங்கள்லாம் செஞ்சு 400 கிலோமீட்டருக்கு மேல பயணிக்கக்கூடிய வகையில மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் 500 கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும் திறன் கொண்டதாகவும் மாற்றப்படும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளின் போது பாகிஸ்தான் விமான தளங்களை தகர்க்க இந்தியா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தியதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. குஜராத்ல அகமதாபாத் கூட்டத்துல உரையாற்றிய போது நம்ம நாட்டினுடைய உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைல் அமைப்பு கை கொடுத்துச்சு. இதனை பாகிஸ்தானால தடுக்கவே முடியல அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதன் மூலமா சமீபத்துல நடந்த பாகிஸ்தானுடனான மோதல் அப்படிங்கிறது பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம நாடு சோதனையை செஞ்சு கொள்றதுக்கான ஒரு லேபா மாறி இருக்கு. காரணம், நம்ம நாடு இதுவரைக்கும் பிரம்மோஸ் ஏவுகணையை பல முறை சோதனை செஞ்சிருக்கோம். ஆனா நேரடியா போர் சமயத்துல சோதனை செஞ்சு பார்த்தது கிடையாது. ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இருக்கும் சமயங்கள்ல பிரம்மோஸ் எப்படி செயல்படுது அப்படிங்கிற சோதனையும் இதுவரை நம்ம செஞ்சு பார்த்தது கிடையாது. எதிரி நாட்டு ரேடார்கள்ல பிரம்மோஸ் எப்படி சிக்குது அப்படிங்கிற அந்த ரியல் டைம் சோதனையும் இதுவரைக்கும் செய்யப்படாமல் இருந்துச்சு. இதை எல்லாத்தையுமே பாகிஸ்தான் மீதான தாக்குதல் மூலமா நம்ம நாடு ரொம்ப அழகா சோதனை செஞ்சு பார்த்திருக்கோம் அப்படின்னு இந்திய ராணுவ தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க.
விரைவிலேயே MiG-29, Mirage 2000 போன்ற விமானங்களையும் வச்சு ஏவக்கூடிய வகையில பிரம்மோஸ் லைட் மிசைல் வடிவமைக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இது எல்லாத்துக்குமே நம்ம பாகிஸ்தானுக்கு தான் நன்றி சொல்லணும். காரணம், அவங்க வாண்டடா வந்து வம்பிழுத்ததுனாலதான் நாம நம்மளுடைய இந்த சோதனைகள் எல்லாத்தையுமே வெற்றிகரமா செய்து பார்க்கறதுக்குரிய ஒரு பிளே கிரவுண்ட் நமக்கு கிடைச்சிச்சு. நமது நாட்டினுடைய வலிமையை உலக நாடுகள் புரிந்து கொள்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பும் இதன் மூலம் கிடைச்சிருக்கு.